நம்ம பகுதிக்கு ஒரு இரண்டு மூன்று அதிகபட்சமாக ஒரு நான்கு, ஆமாங்க ஏன் இந்த கொந்தளிப்பு, ஒரு நான்கு முறையாவது நம்ம இங்கே சந்திச்சிருப்போம். அந்த வகையில மீண்டும் நமக்கு அந்த வகையில இந்த அற்புதமான நிகழ்வினை ஏற்பாடு செய்து அடடடடடா கொண்டு வந்துட்டீங்களா? போடு பேப்பர் சாட்டை ஏடியா போ. அந்த வகையில இந்த அற்புதமான வாய்ப்பினை ஒரு நான்கு ஐந்து முறை எங்களுக்காக வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய விழா கமிட்டியாளர்களுக்கு மீண்டும் மீண்டும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்தி இந்த அற்புதமான நிகழ்வினை இந்த நிகழ்விற்கு சிறந்த ஒரு முறையிலே அனுமதியும் வழங்கி பாதுகாப்பும் நல்கி கொண்டிருக்கின்ற கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர்களை அனைவருக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்தி இந்த அற்புதமான நிகழ்விற்கு சிறந்த ஒரு முறையில் அனுமதியும் வழங்கி இங்கு பாதுகாப்பும் நல்கி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிகு காவல்துறை ஆய்வாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்தி எந்த ஒரு சுபகாரியம் துவங்கினாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் எதையும் தொடங்க அந்த பெரியோரின் வாக்குக்கு நீ அடங்கு என்பதற்கேற்ப அந்த பிள்ளையார் பெருமானை துதிபாடுகின்றனமாக அன்புள்ளங்களே, அருமை நெஞ்சங்களே, வழக்கமா ரெகுலரா வர்றது ஆனை முகத்தோனே பிள்ளையார் அப்படின்னு வரிசையா பாடிக்கிட்டே இருக்கிறான். ஒரு டிஃப்ரெண்டா. ஆமா, ஏன்னா பழக்கப்பட்ட ஊர் தானே, அப்படி போட்டு அப்படி வைக்கணும்ல, சுருட்டுறம் தெரியக்கூடாது, அமுக்கிறதும் தெரியக்கூடாது. அந்த வகையில ஒரு புதுவிதமான ஒரு அற்புதமான துவக்க பாடலை உங்களுக்காக தந்து அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகம் எனும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். வாராயோ உனக்கே சரணாகலே, வேதம் நான்கில் வாழும் நாயகி வரவேண்டுமே, வேதம் நான்கில் வாழும் நாயகி. வாராயோ உனக்கே சரணாகலே, வேதம் நான்கில் வாழும் நாயகி வரவேண்டுமே, வேதம் நான்கில் வாழும் நாயகி. வாராயோ உனக்கே சரணாகலே.
அன்னை நீயடி ஆ, அன்னை நீயடி அனைத்தும் நீயடி, அன்னை நீயடி அனைத்தும் நீயடி, என்னை ஆதரி இழந்தயாபரி, என்னை ஆதரி இழந்தயாபரி, அபிராமினி சிவகாமினி மகமாயுனி கருமாரிணி, வினைகள் தீர்க்கும் சிம்மவாகினி வரவேண்டுமே வேதம் நான்கில் வாழும் நாயகி. வாராயோ உனக்கே சரணாங்களே, வேதம் நான்கில் வாழும் நாயகி வரவேண்டுமே, வேதம் நான்கில் வாழும் நாயகி. உன்னை தேடினே ஆ, உன்னை தேடினேன் உருகி பாடினேன், உன்னை தேடினேன் உருகி பாடினேன், கர்மம் தீரவே காலடி நாடினேன், கர்மம் தீரவே காலடி நாடினேன், கருமாரினி அருள்மாரினி மகமாயுனி ஜகத்தாயுனி, பரமம் தாங்கும் பாதம் பாகம் நீ வரவேண்டுமே வேதம் நான்கில் வாழும் நாயகி. வாராயோ உனக்கே சரணாங்களே, வேதம் நான்கில் வாழும் நாயகி வரவேண்டுமே, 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 வேதம் நான்கில் வாழும் நாயகி.